Good morning student.
Good morning sir.
இப்போ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா உயிர் மெய் எழுத்துக்கள். சொல்லுங்க, உயிர் மெய் எழுத்துக்கள்.
ம் ம்
சொல்லுங்க, நான் சொல்றத உயிர் மெய் எழுத்துக்கள்.
ம்
உயிராவும் பயன்படும், இடையிலையும் வரும். அதனால வந்து உயிர் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா?
ம்
ஓகே. உயிர் மெய் எழுத்துக்கள்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இந்த கா. ஓகேவா? ஓகேவா?
ம்
கா கா போட்டிருக்கேன் பாருங்க. அடுத்தது நீங்க சொல்லுவீங்களா, என்னன்னு சொல்லுவீங்க அடுத்த எழுத்த?
கா.
ஆ right, okay. ஃபர்ஸ்ட் லெட்டரும் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு, செகண்ட் லெட்டரும் தெரிஞ்சிருச்சு. தேர்டு லெட்டர் இப்போ போகலாம். சரியா? அடுத்தது இது உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமான லெட்டர் தான். சொல்லுங்க, இது என்ன லெட்ரு?
ச.
இது என்ன லெட்ரு?
ஞ.
ஓகே. இது என்ன லெட்ரு?
டா.
இது என்ன லெட்ரு?
ந.
நான். மூணு சொல்லி நான் மைண்டில் அப்படி வச்சுக்கோங்க. சரியா? நான் தான் மூணு செக்மெண்ட் நான் தான் வரும். இதில் வந்து மூணு சொல்லி நானும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது இது என்ன லெட்ரு?
த.
இது என்ன லெட்ரு?
ந.
நா. இது என்ன லெட்ரு?
ப.
இது என்ன லெட்ரு?
ம.
Very good. இது என்ன லெட்ரு?
யா.
இது என்ன லெட்ரு?
ரா.
Very good. இது என்ன லெட்ரு?
குண்டலா.
இல்லை.
இது என்ன லெட்ரு?
வா.
இது என்ன லெட்ரு?
லா. பழம் லா.
பழத்துக்கு வரல நம்ம வந்து நாக்க மடக்கி சொல்லுவோம். சரியா? இது என்ன லெட்ரு?
நானே லா.
நார்மலா லா. சரியா? இது என்ன லெட்ரு?
ரா.
இது என்ன லெட்ரு?
நா.
ஓகே. உயிர்மெய் எழுத்துக்கள் நாம படிச்சாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு காணாச்சாவில இருந்து கடைசியில ரெண்டு சுள்ளி நாவுல வந்து முடியும். சரியா? இது என்னன்னா இதுதான் பேசிக் நமக்கு கடைசி வரைக்கும் இனிமே கேனேச்சே, கைநேச்சை, கூணுச்சு, காணா, இது கோணச்சோ, இது எல்லாத்துக்குமே பேசிக் எழுத்து இந்த காணாச்சா தான். சரியா? ஓகே. இதுல இப்போ டெஸ்ட் வைப்போமா? டக்கு டக்குன்னு இடையில போடுறோம், சொல்ல முடியுதான்னு பார்க்கலாம். சரியா? என்ன லெட்ரு இது?
யா.
இது என்ன லெட்ரு?
மா.
இது என்ன லெட்ரு?
யா.
இது என்ன லெட்ரு?
வா.
இது என்ன லெட்ரு?
குண்டுலா.
இது என்ன லெட்ரு?
மா.
இது என்ன லெட்ரு?
சா.
இது என்ன லெட்ரு?
நா.
நா. சொல்லுங்க.
நா.
இது என்ன லெட்ரு?
நா.
இது என்ன லெட்ரு?
பா.
இது என்ன லெட்ரு?
ரா.
இது என்ன லெட்ரு?
நா.
இது என்ன லெட்ரு?
வ.
இது என்ன லெட்ரு?
லா.
லா. பழத்துக்கு வரலாம். ம் இது என்ன லெட்ரு?
நார்மல் நா.
நார்மல் லா. இது என்ன லெட்ரு?
வ.
இது என்ன லெட்ரு?
ஞ. டா.
இது என்ன லெட்ரு?
யா.
இது என்ன லெட்ரு?
ந.
இது என்ன லெட்ரு?
ந.
ம் நல்லா கவனிங்க. என்ன லெட்ரு இது?
நார்மல் நா.
ம் லா லா.
ல.
இது என்ன லெட்ரு?
ல.
ம் பழத்துக்கு வரலான்னு சொல்லுங்க ஷார்ட்டா, சரியா? இது என்ன லெட்ரு?
யா.
இது என்ன லெட்ரு?
வ.
Very good. Okay, நீங்கள் வச்ச டெஸ்ட்ல எல்லாமே இந்த உயிர் மெய் எழுத்துக்களில் தெளிவாக இருக்கிறீங்க. ஓகேவா?
ம்.
ஸோ இந்த லெட்டர் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியுது. அடுத்தது நம்ம படிக்கிற பயிற்சி எடுத்துருவோம். சரியா?
ம்.